அரசு அதிகாரிகளாக இருப்பவர்கள் எங்களை விட கூட கல்வித்தரத்திலே கூடியவர்கள் இருக்கிறார்கள் அறிவுபூர்வமாக அவர்கள் படித்து தான் அந்த பதவிகளுக்கு வந்திருக்கிறார்கள் ஏன் நீங்கள் கூட ஊடகவியலாளர்கள் எங்களை விட ஊடகத்துறையில உங்களுக்கு அறிவு கூட இருக்கும் ஆகவே என்னை பொறுத்தவரைக்கும் நாங்கள் அவர்களை அணுகுவதற்கான முறை இருக்கிறது அது ஒரு மனிதாபிமானம் அந்த மனிதாபிமானத்தையும் ஒரு மனித மூலதனத்தை எவ்வாறு பயன்படுத்துதல் என்பது தொடர்பிலே நாங்கள் மிக கண்ணியத்தோடும் பொறுப்போடும் நடக்க வேண்டும் அந்த பொறுப்போடும் கண்ணியத்தோடும் எங்களுடைய கட்சி வள காலமும் நடந்திருக்கிறது தொடர்ந்தும் அந்த பொறுப்போடும் கண்ணியத்தோடும் எங்களுடைய அரச ஊழியர்களை நாங்கள் அணுகி செயல்படுவோம் இலங்கை தமிழர் கட்சியினுடைய மத்திய செயற்குழு இன்று காலை பத்து மணிக்கு வந்து வளர்ந்தது போல கூடியது பத்தரை வரைக்கும் பொறுத்திருந்து அஹ் இந்த கட்சி கூட்டத்துக்கு தலைமை தாங்குவது யார் என்கின்ற ஒரு கேள்வி எழுந்த நிலையிலே எனக்கு நியமிக்கப்பட்ட பணி அதாவது பேச்சாளராக இந்த கருத்துக்களை அவ்வப்போது விளக்கம் அளிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியா இரண்டாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இன்று காலை பத்து முப்பது மணிக்கு ஆரம்பமாகியது தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சீனாதிராசா தலைமையில் இடம்பெற்று வரும் இந்த கூட்டத்தில் செயலாளர் வைத்தியர் பாசாத்து லிங்கம் வி கே சிவஞானம் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ராசமாணிக்கம் சாணக்கியன் துறைராசா ரபிகரன் கோடீஸ்வரன் ஞா ஸ்ரீநேசன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான சுமந்திரன் ஜோ முகேஸ்வரன் சிவமோகன் சாந்தி ஸ்ரீகந்த ராஜா கலையரசன் மற்றும் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் முதல் முறையாக மத்திய குழு கூடியுள்ளது இதன் போது பல்வேறு விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது அனைவருக்கும் வணக்கம் இலங்கை தமிழர் கட்சியினுடைய மத்திய செயற்குழு இன்று காலை பத்து மணிக்கு வழங்க போன கூடியது பத்தரை வரைக்கும் பொறுத்திருந்து இந்த கட்சி கூட்டத்துக்கு தலைமை தாங்குவது யார் என்கின்ற ஒரு கேள்வி எழுந்த நிலையிலே கட்சி தலைவராக இருக்காடுகளில் சேர்க்கப்பட்டு இப்போது தான் ராஜினாமா செய்வதாக அறிவித்திருந்த திருமாவை சிந்தராஜாவும் வெறும் வரைக்கும் கொடுத்திருக்கும்படியாக கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க கொடுத்திருந்து அவரும் வந்த பிறகு யார் தலைமை தாங்குவது என்ற கேள்வி எழுந்தது ஏனென்றால் அக்டோபர் மாதத்திலே அவர் ராஜினாமா செய்திருந்தார் ஆஹ் அதன் பிறகு தேர்தலுக்கு பிறகு ஒரு வார காலத்துக்கு பிறகு நடைபெற்ற அரசியல் குழு கூட்டத்திலே பொதுச் செயலாளர் அவர்களுக்கு ஒரு விளக்கத்தை விளக்கமையில தெளிவுபடுத்தலை பெற்றிருந்தார் ஆஹ் இப்படியான நிலைநிலைகளை இன்னமும் நீங்கள் இருப்பீர்களா இல்லை என்றால் எனக்கு அறிவியுங்கள் என்று பல்வேறு வானிலையினரை பயப்பி அந்த கூட்டத்திலையும் அவருக்கு கடிதத்தை கையளித்து இருந்தார் அவர் அவருக்கு பதில் சொல்லி இருக்கவில்லை ஆகையினாலே பொதுச் செயலாளர் அவருடைய ராஜினாமா நடைமுறைக்கு வந்ததாக எடுத்துக்கொண்டு அடுத்தடுத்த நடவடிக்கையை செய்வதாக அவர் அறிவித்திருக்கிறார் ஆனால் அதற்கு பிறகு டிசம்பர் ரெண்டாம் தேதி அளவிலே பொதுச்செயலாளருக்கு திரு ஸ்ரீதரன் வாட்ஸ்அப் மூலமாக ஒரு கடவுளை அனுப்பி வைத்திருக்கிறார் அது திருமாவை ராஜா கையெழுத்துப்பதாக காட்டப்படுகிற ஒரு கடிதம் அக்டோபர் இருபத்தைந்தாம் தேதி பின் தேதி இடப்பட்டு அக்டேட் பண்ணப்பட்டு அனுப்பப்பட்ட ஒரு கடிதம் அதிலே தன்னுடைய ராஜாவை தான் நீள கை வாங்குவதாக வசூலிப்பதாக கூறப்பட்டிருக்கிறது அடுத்த நாள் திரு சேனாதராஜாவும் கோவிக்காக அந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறார் ஆகவே இன்றைய கூட்டத்தில் அவர் ராஜினாமா செய்திருக்கிற காரணத்தினாலும் அடுத்த மாநாடு வரைக்கும் எங்கி இருக்கிற காலத்துக்கு மத்திய செயற்குழு ஒருவரை தலைவராக நியமிக்க முடியும் என்று அவர்களுடைய யாப்பு கூறியதன் அடிப்படையிலே சிரேஷ்ட துணைத்தலைவர் திரு சி வி கே சுவாயன் அவர்களை அந்த பதவி நிலைக்கு நியமிக்குமாறு முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டது ஆனால் அதை தொடர்ந்து இல்லை திரு சேனாதராஜா தன்னுடைய ராஜினாமாவை வாபஸ் பெற்றிருக்கிறார் என்ற காரணத்தினாலே அவர் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்கின்ற இன்னொரு மாற்று முன்மொழிவும் வலிமணியப்பட்டது இது சம்பந்தமாக நான்கு மணிக்கு கூடுதலாக இதுவரைக்கும் விவாதங்கள் கூட்டத்தில் நடைபெற்றது ராஜினாமா கலைஞர் நடத்திய உடனேயே அது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அது நடைமுறைக்கு வந்துவிட்டது என்கிறது ஒரு வாதம் அவர் இல்லை தான் அவரை மூடப்படுகிறார் என்று சொன்னால் அதை மத்திய தெற்குழு ஏற்றுக்கொள்ளுகிறதா இல்லையா என்கின்ற இன்னொரு வாதம் அதை வாக்கெடுப்புக்கு விடும்படியாக அவருடைய ராஜனை ஏற்றுக்கொள் கொண்டு விட்டோம் என்று சொல்லுகிற தளத்தினர் கேட்டுக்கொண்டிருந்தார்கள் ஆனால் இறுதியிலே அந்த வாக்கெடுப்புக்கு இன்னொரு கூட்டத்தை தெரிவிப்பதாக இன்னொரு கூட்டத்தை கூட்டி அவருடைய ராஜினாமாவை கட்சி ஏற்றுக்கொண்டது என்ற நிலைப்பாட்டுக்கும் இல்லை அவரை தொடர்ந்து தலைவராக இருக்க மத்திய சொத்து ஒரு வேண்டுகோள் செய்கிறது என்கின்ற நிலைப்பாட்டுக்கு இடையிலான பிரச்சனையை எட்டப்பதற்காக இன்னொரு கூட்டம் கூடியதாக முடிவு செய்யப்பட்டிருக்கிறது அதையினாலே இன்றைய கூட்டம் அந்த விடயம் சம்பந்தமாக மட்டும் பேசப்பட்டு கலைஞருக்கிறது கட்சியினுடைய தலைவர் யாரென்று தெரியாத ஒரு நிலையிலே தான் அடுத்த கூட்டங்களைக்கும் கட்சி பயணிக்க வேண்டியதாக இருக்கிறது ஆனால் அதே வேளையிலே கட்சிக்கு எதிராக தேர்தலிலே போட்டியிட்டவர்கள் வேறு கட்சிகளோடு பேச்சுக் குழுக்களோடு நேரடியாகவே போட்டியிட்டவர்களை கட்சியிலிருந்து உடனடியாக நீக்குவதற்கு பொதுச் அதிகாரம் இருக்கிறது என்பதை கூட்டம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது அதை பொது மக்களிலே செய்தார் வேறு சிலர் வெளிப்படையாக கட்சிக்கும் கட்சி வேட்பாளருக்கும் எதிராக பிரச்சாரம் செய்வதற்கு எதிரான ஒழுக்காட்டும் நடவடிக்கையும் எடுக்கப்படும் சிலர் அதுவரைக்கும் அந்த ஒழுக்காட்டு நடவடிக்கை முடிந்தவரைக்கும் கட்சி நடவடிக்கையிலிருந்து நிறைநடத்தப்படுவார்கள் அப்படியான சில வேறு சில துணையர்களோடு கூட்டம் நிறைவடைந்திருக்கிறது அடுத்த கூட்ட சிகதி என்ன வந்து புதுச்சேரிய மத்திய சக்தியில் இருக்கிறது என்று அறிவிப்பார் அன்றைய தினம் நான் கட்சி தலைவராக யார் எஞ்சிய காலத்துக்கு யார் இருப்பது என்பது சம்பந்தமான தீர்மானம் மத்திய செத்திலே இருக்கிறேன் அவர்களும்பராக கலந்துரையாடி இருப்பார் தமிழகத்தில் இணைந்து ஒரு நல்ல ஒரு காரணத்தை கலந்துரையாடவில்லை அது சம்பந்தமாக மத்திய கட்சிகளில் தான் தீர்மானங்கள் எடுக்க வேண்டும் ஏனென்றால் கடந்த காலங்களிலே அரசியலமைப்பு உருவாக்கம் சம்பந்தமான விடயத்தில் இலங்கை தமிழரசு கட்சி தீர்க்கமான நிலைப்பாடுகள் எடுத்திருப்பது சில விரைவுகள் செய்யப்பட்டிருக்கின்றன சில விலைகளோடு நாங்கள் இருக்கிறோம் ஆகையினாலே அது எங்களுடைய நிலைப்பாடு அதைத் தொடர்ந்து கோட்டாபிய ராஜபக்ஷ காலத்திலே அவர் நியமித்த குழு ஒட்டு முன்பாகவும் நாங்கள் சென்று எங்களுடைய நிலைப்பாட்டை எழுத்து மூலமாக அறிவித்திருக்கிறோம் அது எங்களுடைய கட்சியின நிலைப்பாடு ஆகவே அப்படியான நிலைப்பாட்டோடு ஒத்து வருகிறவர்கள் எங்களுடைய கட்சியில் இந்த பாட்டோடு ஒத்து எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது ஆனால் வேறு ஆட்கள் எங்களுடைய கட்சிக்கு போட்டியாக வேண்டுமென்றே ஒவ்வொரு வரைவுகளை செய்து அந்தந்த நாட்களிலே சில குழப்பங்களை ஏற்படுத்தியிருந்தார்கள் அப்படியான குழப்பங்களை அந்தந்த வேலைகளிலே செய்தவர்களோடு அவர்களுடைய வரைவுக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது எங்கள் தமிழக கட்சி அவங்க மக்களுடைய கட்சி இந்த தேர்தலையும் கூட படகு கிழக்கிலே சகல மாவட்டங்களில் இருந்தும் பிரதிநிதிகளை தெரிவு செய்து கொண்டிருக்கிற ஒரே ஒரு கட்சி இலங்கை தமிழர் கட்சி மட்டுமே ஆகையினாலே இலங்கை தமிழிசு கட்சி மக்கள் கொடுத்த அந்த ஆணையை நாங்கள் மூறி செயற்பட மாட்டோம் அதை நிராகரித்து வேறு நிலைப்பாடுகளுக்குள்ளே நாங்கள் போக மாட்டோம் ஆனால் மற்றவர்கள் எங்களுடைய நிலைப்பாட்டோடும் மக்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆணையோடும் சேர்ந்து செயல்பட முன் வந்தால் அதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபம் இருக்கப்போவதில்லை பாராளுநாடுவோம் அதுதான் கட்சியினால் ஏத்தன எடுக்கப்பட்ட தீர்மானம் அது அது உள்ளாட்சி மன்ற தேர்தலில் நாங்கள் நியமனங்கள் கொடுப்பதற்கு முன்னதாக கட்சி எடுத்த தீர்மானம் தவறாக ஒரு கூடுதலோடு வழிபட்டிருந்தது நாங்கள் எடுத்த தீர்மானம் என்னமென்று சொன்னால் இப்பொழுது இருக்கிற தேர்தல் முறையின்படி ஒரு கட்சி போட்டியிடுவதை தவிர ஒரே இருந்து இரண்டு அல்லது மூன்று கட்சிகள் போட்டியிடுவது கால சிறந்தது அப்படியாக இருந்தால்தான் பெரும்பான்மையை பெற முடியும் அதை ஒரு சிபாரிசாகத்தான் நாங்கள் எங்களுடைய பங்காளி கட்சிகளுக்கு சொல்லியிருந்தோம் அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டால் தான் அதை நடைமுறைப்படுத்துவதாக மற்ற கலப்பள்ளை நலமையான மத்திய குழு கூட்டத்தில் வேகப்படுவதாக ஒரு முடிவெடு அதை அவர்கள் நாங்கள் தனித்து அல்லது வேறு ஆட்களோடு சேர்ந்து பயணிப்போம் என்று சொல்லி அவர்கள் எடுத்த முடிவின் காரணமாக இலங்கை தமிழக கட்சி தனித்து போட்டியிடுகிற சூழ்நிலை ஏற்பட்டது நாங்கள் ஏற்கனவே தாக்கல் செய்த வே அப்படியாகத்தான் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது ஆகவே அதை கட்சி ஏற்கனவே எடுத்த ஒரு முடிவாகத்தான் இருக்கிறது தமிழரசுக் கட்சி அவங்க ஏற்றுக்கொண்டு தமிழரசுக் கட்சி தான் சம மக்களுக்கான தீர்வு திட்டத்தை மக்களுடைய ஆதரவோடு முன்வைக்கிற அரசியல் கட்சி மக்கள் யாரை தெரிவு செய்கிறார்களோ யாருக்கு அந்த ஆணையை கொடுக்கிறார்களோ அந்த கட்சிக்குத்தான் அந்த பொறுப்பு இருக்கிறது தங்களுடைய சுயவிருப்பின்படி சேர்ந்து யாராவது ஏதாவது வரைவுகளை முன்வைத்தால் அது அவர்களுடைய விருப்பம் அதே நல்லபடியங்கள் இருந்தால் நாங்கள் அதனை ஆராய்ந்து பார்ப்போம் ஆனால் மக்களுடைய சார்பிலே தீர்வு திட்டத்தை முன்வைப்பதற்கு இன்று வரைக்கும் இலங்கை தமிழர் கட்சிக்குத்தான் தமிழ் மக்கள் வடகிழமை இலக்கிலையும் ஆணை கொடுத்திருக்கிறார்கள் ஆகையினாலே எங்களுடைய தீர்வு திட்ட வரையா முன்னெடுப்போம் அது கட்சியின் நலன் கருதி நல்லது கட்சியின் நலன் கருதி செயற்பட்டவர்கள் வேறு கட்சியிலேயே சேர்ந்து கட்சிக்கு எதிராக தேர்தலில் போட்டிட்டு இருக்க மாட்டார்கள் அவர்கள் கட்சி எக்கெடுக்கட்ட போனாலும் பரவாயில்லை கட்சியுடைய வாக்கு சரி ஏற்படுத்த வேண்டும் என்று முனைப்பாக ஒரு ஆசனம் கிடைக்கவில்லை என்ற ஒரு காரணத்துக்காக கட்சிக்கு எதிராக செயற்பட்டவர்கள் அப்படியானவர்கள் அனைவரும் கட்சியிலிருந்து உடனடியாக நீக்கப்படுவதாக இன்றைக்கு அவர் கருத்து கலாநிதி மட்டம் இருக்கிறது ஆனால் அதற்கான ஆவணங்கள் உடனடியாக நாம் பெற்றுக்கொள்ள கொள்ள முடியாமல் இருக்கிறது எப்படியா இருந்தாலும் மக்கள் மத்தியிலே ஒரு சந்தேகம் இருக்கிற காரணத்தாலே நான் பதவியிலிருந்து விலகுவேன்னு சொல்லலாம் அது அஹ் நல்லபடியா எப்படியாக அவர் பதவி விலகல் செய்வது தன்னுடைய கலாநிதி பட்டம் உண்மையான கலாநிதி பட்டம் என்பதை நிரூபிக்க முடியாத சூழ்நிலையிலே அவர் பதவியிலிருந்து விலகுவது தான் சரியான உடையம் இப்படியாக பதவியிலிருந்து மற்றவர்களும் ஒவ்வொரு காரணங்களுக்காக நியாயமாக விலகுவார்களாக இருந்தால் நல்ல உடையம் விஜயேஸ்வரன் ஐயா பாபாமி கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு அவர் தேர்தலே போட்டிடாமல் போயிட்டார் ஒவ்வொரு இடங்களிலே நிறைய பார்ப்பது கொடுக்கப்பட்டிருப்பதாக இப்ப அரசாங்கம் அறிவித்திருக்குது அது சிபாரிசு செய்தவர்கள் யார் என்ற தகவலும் வரவில்லை அந்த தகவல் வருகிற போது அதை சிபாரிசு செய்தவர்களும் சபாநாயகர் செய்ததை போல அதை ராஜினாமா செய்து போக வேண்டியது சபாநாயகர் பதவி குரல் தொடர்பாக சபாநாயகராக இருப்பவருக்கு கட்டாயம் கலாநிதி பட்டமோ அல்லது அவருக்கு ஏதாவது பட்டங்கள் இருக்க வேண்டும் என்ற ஜாப்பு விதிமுறைகள் எதுவும் இலங்கையில இல்லை ஆனாலும் அவர் தன்னுடைய பெயருக்கு முன்னாலேயோ பின்னாலேயோ அவர் ஒரு கலாநிதி என்ற பெயரை பாவித்திருக்கிறார் பாவித்தது இல்லை என்று ஒரு தரப்பு அந்த அடையாளங்களை சொல்வதன் காரணமாக அவர் ஜனநாயக முறைப்படி பெருந்தன்மையோடு தன்னுடைய கட்சியையும் மக்களையும் தன்னுடைய அந்த நல்ல மனநிலையையும் வெளிப்படுத்தும் வகையிலே அவர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் அது ஒரு நல்ல வரலாற்றிலே ஒரு பெரிய ஒரு முன்னுதாரணம் அஹ் தட்டி தவறி அது ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வரும் வரைக்கும் சர்ச்சையலாக அது உண்மையாக இருக்கலாம் அவர் பெற்ற பட்டம் உண்மையாக இருந்தாலும் அந்த பட்டம் உறுதிப்படுத்தப்படும் வரைக்கும் அவர் தான் விலகி இருக்கிறேன் என்று சொல்வது மிகப்பெரிய ஜனநாயகம் அந்த ஜனநாயக வழிமுறையை அஹ் இன்றைய சபாநாயகராக இருந்த ரன்வல அவர்கள் மேற்கொண்டதை நாங்கள் மிக வரவேற்கிறோம் நல்ல வகையில் அதை வரவேற்போம் எங்களுக்கு இணைந்து பயணிக்கிறார்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது நாங்கள் கூடுதலாக எங்களுடைய கட்சியிலே கதைத்து எங்களுடைய அரசியல் குழு மத்திய குழுக்களே அது பற்றிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்ட பிற்பாடு நாங்கள் கூட்டாக சேர்ந்து செயல்படுதல் எப்படி இணைந்து செயல்படுகின்ற விடயங்கள் தொடர்பிலே பேசுவோம் அதுக்காக நாங்கள் யாரையும் வெளியே விடவில்லை இப்பொழுதும் ஒற்றுமையாக பலமாக சேர்வதற்கான கோரிக்கைகளை முன்வைக்கிறோம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் தேர்தலுக்கு முதலும் பகிரங்கமாக அந்த கோரிக்கையை முன் முன்வைத்தவர்கள் எங்களுடைய கட்சி நான் எல்லா பொது தேர்தல் இன்றைக்கு பாராளுமன்ற பொது தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது எல்லா மேடைகளிலும் மிக தெளிவாக சொல்லியிருந்தேன் எங்களுடைய கட்சியை பலப்படுத்துவதற்கும் கூட்டமைப்பை உருவாக்கி மக்களிடம் கொண்டு செல்வதற்கும் ஆணைதாருங்கள் என்று மக்கள் எனக்கும் ஒரு ஆணை தந்திருக்கிறார்கள் அதற்காக நான் தனிமனிதனாக அதனை செய்ய முடியாது எங்களுடைய கட்சியினுடைய மத்திய குழு ஏனைய உயர்மட்ட குழுக்களுடைய கூட்டு முடிவின் பிரகாரம் நாங்கள் அந்த ஒற்றுமைக்கான பாலத்தையும் பயணத்தையும் மேற்கொள்வோம் அரசு அதிகாரிகளாக இருப்பவர்கள் எங்களை விட கூட கல்வித்தரத்திலே கூடியவர்கள் இருக்கிறார்கள் அறிவுபூர்வமாக அவர்கள் படித்துத்தான் அந்த நிலைகளுக்கு வந்திருக்கிறார்கள் ஏன் நீங்கள் கூட ஊடகவியலாளர்கள் எங்களை விட ஊடகத்துறையிலே உங்களுக்கு அறிவு கூட இருக்கும் ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அவர்களை அணுகுவதற்கான முறை இருக்கிறது அது ஒரு மனிதாபிமானம் அந்த மனிதாபிமானத்தையும் எவ்வாறு பயன்படுத்துதல் என்பது தொடர்பிலே நாங்கள் மிக கண்ணியத்தோடும் பொறுப்போடும் நடக்க வேண்டும் அந்த பொறுப்போடும் கண்ணியத்தோடும் எங்களுடைய கட்சி வள காலமும் நடந்திருக்கிறது தொடர்ந்தும் அந்த பொறுப்போடும் கண்ணியத்தோடும் எங்களுடைய அரச ஊழியர்களை நாங்கள் அணுகி செயல்படுவோம் இன்றைய கூட்டத்தில் முக்கியமாக நிகழ்ச்சி நலர்கள் இடம்பெற்றிருந்தன இருந்தாலும் ஒரு விடயம் ஆராயப்பட்டது அந்த விடயத்தின் பிரகாரம் எங்களுடைய தமிழக கட்சியின் தலைவரின் பதவி விலகல் கடிதம் தொடர்பாக வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன அதாவது அந்த கடிதத்தை அவர் அனுப்பியதன் பின்னர் அந்த கடிதத்திலிருந்து பதவி விலகல் கடிதத்திலிருந்து அவர் வாபஸ் பெறுவதாக சொல்லியிருந்தார் அதன்படி மீண்டும் தலைவராக இருப்பதற்கான சம்மதத்தை தெரிவித்திருந்தார் அது தொடர்பாக எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் மத்தியில் இரண்டு கருத்துக்கள் இருந்தன அந்த கருத்துக்களின் அடிப்படையில் அவர் பதவி பதவி வகிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தும் அல்லது அவர் ராஜினாமா கடிதம் கொடுத்ததன் பிரகாரம் பதவியிலிருந்து விடுபட வேண்டும் என்ற கருத்தும் இருந்தது அந்த வாத பிரதிவாதங்கள் ஒரு ஜனநாயக கட்சி என்ற அடிப்படையில் தொடர்ச்சியாக அந்த வாத பிரதிவாதங்கள் நடைபெற்றது இருந்தாலும் ஒரு தீர்க்கமான ஒரு முடிவை எட்ட முடியவில்லை இரண்டு பக்கமும் கருத்துக்கள் இருந்தன எனவே ஒரு ஜனநாயக ரீதியான கட்சியில் ஒரு ஒரு சர்வாதிகார ரீதியாக எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாது என்ற அடிப்படையில் அது பற்றிய நிகழ்ச்சி நிரலில் அந்த விடயம் அவருடைய பதவி விலைகள் சம்பந்தமான விடயம் எடுத்துக் கொள்ளப்படவில்லை எனவே அந்த விடயத்தை மீண்டும் ஒரு திகதியில் நான் நினைக்கிறேன் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி வரை வைக்கப்பட்டிருக்கின்றது அந்த கூட்டத்தின் கூட்டத்தில் நிகழ்ச்சி நிரலில் அந்த விடயத்தை கொண்டு வந்து அந்த விடயத்தை பற்றி ஆராய்வதென்று முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது

நடைபெற்ற பின்னடைவுகள் குறிப்பாக வடமாகாணத்தில் இடம்பெற்ற பின்னடைவுகள் பற்றியும் கருத்துக்கள் பரிமாறப்பட்டன அதற்கு இரண்டு விதமான காரணங்கள் சொல்லப்பட்டன ஒரு காரணம் பதவியில்கள் சம்பந்தமாக சொல்லப்பட்டிருந்தாலும் கூட இதைவிட இன்னும் காரணங்கள் இருக்கின்றன அந்த காரணங்களை ஒரு ஆய்வுக்குழு மூலமாக ஒரு சுயாதீனமான நடுநிலையான ஆய்வுக்குழு மூலமாக ஆராய்ந்து அறிக்கைப்படுத்தியதன் பின்னர் தான் அதை பற்றி சொல்ல வேண்டும் ஏனென்றால் ஒவ்வொருவரும் கருத்துக்கள் சுயசார்புடையதாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றபடியால்

ஆகவே சாதகமான கருத்துக்கள் பாதகமான கருத்துக்கள் இருந்ததன் காரணமாக இதனை விட்டு விட்டு அடுத்த விடயத்திற்கு செல்ல முடியாத ஒரு நிலைமை ஒன்று காணப்பட்டபடியால் இன்று அதனை பேசி தீர்க்கலாம் என்று சொன்னால் ஒவ்வொருவர் ஒவ்வொரு சாராரும் சொல்லுகின்ற கருத்துக்கள் பொதுமையான ஒரு இடத்திற்கு வரவில்லை அதன் காரணமாகத்தான் இந்த வாத பிரதிவாதங்கள் தொடர்ந்தன அந்த விடயத்திலிருந்து அடுத்த விடயத்திற்கு செல்வதற்கு ஒரு கால விரயம் ஏற்பட்டது உண்மைதான் ஆனாலும் கூட நீங்கள் சொல்லுகின்ற விடயம் தமிழ் மக்களோட பிரச்சனை சம்பந்தமான விடயங்களிலும் நாங்கள் ஒரு தீர்க்கமான தீர்வு எட்டுவதற்கு காலதாமதம் ஏற்படுவதற்கு உதாரணமாக இருக்கலாம் என்று நீங்கள் சுட்டிக்காட்டி இருக்கின்றீர்கள் இருந்தாலும் நான் நினைக்கின்ற சர்ச்சையை அல்லது இந்த பிரச்சனையை எதிர்வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி நாங்கள் தீர்த்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம் ஏனென்றால் தானாக முன்வந்து அவர் ஒரு முடிவை சொல்லவும் வந்தால் அந்த முடிவை சபையில் இருக்கின்ற பலர் ஏற்றுக்கொள்ளவில்லை ஆகவே இந்த கருத்து மோதல்கள் கருத்து விவாதங்கள் நீண்டு கொண்டு சென்றதன் காரணமாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டது இதனை நாங்கள் எதிர்காலத்தில் சீர் செய்து கொண்டு மக்களின் பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய தேவை உணரப்பட்டிருக்கின்றது அந்த கருத்தும் சொல்லப்பட்டது அதாவது கட்சியிலிருந்து விலகி சென்றவர்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கின்ற என்ற ஒரு கருத்தும் சொல்லப்பட்டிருந்தது ஆனால் அந்த கருத்தில் சிலரது கருத்துக்கள் என்னென்றால் அவர்களை கட்சி அங்கத்தவர் பட்டியலிலிருந்து நீக்கிவிட வேண்டும் என்ற ஒரு கருத்து அங்கே பிரஸ்தாபிக்கப்பட்டது இருந்தாலும் அந்த கருத்து ஏகமனதான கருத்தாக இருக்கவில்லை என்றுதான் நான் குறிப்பிட முடியும் ஏனென்றால் கட்சியில் இருக்கின்றவர்கள் சில அதிருப்திகளின் காரணமாக வெளியேறி சென்றாலும் அந்த அதிருப்திகளுக்கான காரணங்கள் என்ன என்பதையும் ஆராய வேண்டியிருக்கின்றது ஒரு ஆய்வுக்குழுவை கொண்டு அதனை முறையாக ஆய்வு செய்கின்ற போதுதான் முக்கியஸ்தர்கள் பலர் வெளியேறிச் செல்லுகின்ற போது அதனை எல்லாம் நாங்கள் சாதகமாக பரிசீலிப்பதற்கு உடன்பாடு கொள்ள முடியாது ஏனென்றால் அந்த வெளியேற்றத்துக்கான காரணம் என்ன என்பதையும் பற்றி நாங்கள் அவர்கள் பக்கமாக சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது எனவே சிலரது கருத்துக்கள் அவர்களை நீக்கிவிடலாம் என்ற அஹ் கருத்துக்கு அமைவாக இருந்தது இருந்தாலும் அது ஏகமனதாக கருத்தாக இருக்கவில்லை உண்மையில் எனக்கு அளிக்கப்பட்ட பதவி பாராளுமன்ற குழு இருக்கின்றது அந்த குழுவில் என்னை பேச்சாளராக நியமித்திருக்கின்றார்கள் ஆகவே எனக்கு அளிக்கப்பட்டது என்னவென்றால் எங்களுடைய பாராளுமன்ற கருத்தியல் அல்லது அங்கு நடைபெறுகின்ற விவகாரங்கள் தொடர்பாக அந்த அறிக்கைகளை சொல்ல வேண்டும் என்ற கருத்து கூறப்பட்டது இருந்தாலும் அதே விடயத்தை தான் வெளியிலும் நான் கையாள வேண்டி இருக்கின்றபடியால் எனக்கு நியமிக்கப்பட்ட பணி அதாவது பேச்சாளராக இந்த கருத்துக்களை அவ்வப்போது விளக்கம் அளிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது ஆகவே என்னை பற்றி நான் சொல்லுகின்றேன் அவரை பற்றி நான் சொல்ல விரும்பவில்லை ஆகவே எனது கருத்து இந்த கட்சி விவகாரங்களை பற்றி வெளியிடுவது என்னுடைய பணியாக இருக்கும்